ഇന്ന് പുലർച്ചെ 5:30 മണിയോടുകൂടിയാണ് നാടോടി കുടുംബത്തിലെ 3 വയസ്സുകാരിക്ക് നേരെ ഒരു അതിക്രമം Palakkad കൊഴിഞ്ഞാമ്പാറയിൽ വെച്ച് ഉണ്ടായത്. വില്ലൂന്നി സ്വദേശിയായിട്ടുള്ള 77 വയസ്സുകാരൻ കന്ദസ്വാമി ഈ കുട്ടിയെ ബലമായി പിടിച്ചു കൊണ്ടുപോയി ഈ കുട്ടിയെ ചൂഷണം ചെയ്യുകയായിരുന്നു. ഇപ്പോൾ കുട്ടിയുടെ ബന്ധുക്കൾ നമ്മളോടൊപ്പം ഉണ്ട്. അമ്മ, എന്നാ സംഭവിച്ച அந்த സമയത്ത്?
நான் படுக்கும்போது அவன் குழந்தை எடுத்து தூக்கி கொண்டு போனேன், நாசம் பண்ணிட்டாங்க.
யாரும் பார்க்கலையா அந்த சமயத்து?
யாரும் பார்க்கல. குழந்தை சத்தம் கேட்டுட்டு நாங்கள் ஓடி போனோம்.
பார்க்கும்போது குழந்தை மேலே ஏதாவது?
குழந்தை ரத்தம் போயிட்டு இருக்கு.
நீங்கள் பார்த்துருக்கியா இந்த கந்தசாமியை? நேற்றுக்கே பார்த்துக்கியா?
ஏன் இது வரைக்கும் நான் பார்க்கல. நாங்கள் நேற்று நான் வந்துட்டு 3 நாளாச்சு. இவ்வளோ வந்துட்டு நேற்று தான் வந்தேன். நேற்று வந்ததுனால இந்த சம்பவம் நடந்து போச்சு.
நீங்கள் பார்த்தியா ஐயா?
ஆளுங்க தான் சுற்றிட்டு திரியிறாங்க. அதனால பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இப்படி செய்வான்னு சொல்லி தெரியாது. ஆள் நல்ல ஆள் தான். ஆனால் இருந்துமே நைட்டு 2 மணிலேருந்தே பிரச்சனை நடந்துருக்கு. அதில் வந்து ஒரு சாணம் பிடிக்கிற கத்தி சாணம் பிடிக்கிற ஒரு ஆள் அப்போது இருந்திருக்கிறான். அவன் சாயங்காலம் நம்மக்கிட்ட வீட்டுக்குள்ளே வந்து போட்டு இது போல் அக்கா அப்படின்னு சொல்லி போட்டு சொன்னாப்படி. இது போல் வந்து இந்த வீட்டுக்காரம்மாக்கிட்ட வந்து விசிட்டிங் கார்டு கேட்டாப்படி அந்த பிள்ளையோடது. அப்போ நீ வேறு நாங்கள் வேறு, அந்த விசிட்டிங் கார்டை உங்கள்கிட்ட கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. என் மகளா நீ, இல்லை என் மகனா மருமகனா சொந்தமாக பந்தமாக இருந்தால் அதை நான் கொடுத்துருப்பேன். நீ உனக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. இந்த விசிட்டிங்
எப்படி குட்டியை பார்த்து குட்டி சத்தம் போட்டிருக்கியா?
அது 4 மணிக்கு மேலே. அப்போ இவங்க வந்துட்டு 4 மணிக்கு நான் அங்கே வீட்டில் அங்கே படுத்திருந்து ஒன்றுக்கு போயிட்டு வந்து உட்காந்துருக்கிறேன். அப்போ இவங்க 4 பேர் கூப்பிட்டு தமிழ்நாடு செக் போஸ்ட்டுக்கு போயிருக்காங்க. போனாங்க. நான் நினச்சேன் செங்கல் சூளைக்கு தான் உட்காரங்க போல் தெரியுது அப்படின்னு சொல்லி போட்டு உட்காந்துருந்தேன். அப்போ போலீஸுக்கார்ட்ட நான் ரிப்போர்ட் கொடுத்துட்டு இவனு மட்டும் வந்தாப்படி இன்னொரு சாணம் கத்தி சாணம் பிடிக்கிறவன். அப்போ என்னை பார்த்து போட்டு, தாத்தா இது போல் ஒரு பிள்ளை கெடுத்துட்டான் ஒருத்தன் என்னாச்சு. இந்த பிள்ளை கெடுக்கிற இடத்துக்கு அந்த ஏரியாக்குள்ளே ஒருத்தருமே கிடையாது, யார் சொல்லு அப்படின்னா தாடிக்காரனுங்க அப்படின்னாச்சு. வந்து பார்த்தா அவன் இவன் தான், இவனும் அதில் உடந்தி கட்டி போட்டு போட்டு வந்து இப்படி சொல்லிட்டு இருந்தான்.
எல்லாரும் பயந்துட்டியா அந்த நேரத்தை?
அப்புறம் பயப்படாம நம்ம இப்படி 3 மணி
ரொம்ப பயந்துட்டான் குழந்தை, ரொம்ப பயந்துட்டு போச்சு குழந்தை.
നാടോടിയതാണ്.
நாங்கள் நாடோடி தான், மைசூர்கார் தான்.
மைசூர்.
வலை துணி வியாபாரம் பண்ணுவாங்க. அவன் வலை கட்டுவாங்க, மீன் பிடிக்க போவாங்க. வருஷம் வருஷம் வரும், மாதம் மாதம் வரும்.
അതായത് മൈസൂർ ഉള്ള കുടുംബമാണ് ഇവർ. ഇവർ കഴിഞ്ഞ ദിവസമാണ് ഈ Palakkad കൊഴിഞ്ഞാമ്പാറ ഈ മേഖലയിലേക്ക് എത്തിയത്. ഇവിടെ ചെക്ക് പോസ്റ്റിന് സമീപം കിടക്കുന്ന സമയത്താണ് ഇത്തരത്തിലൊരു അതിക്രമം ഈ വില്ലൂന്നി സ്വദേശിയായിട്ടുള്ള കന്ദസ്വാമിയുടെ ഭാഗത്തു നിന്ന് ഉണ്ടായത്. അവരാകെ ഭയപ്പാടിലാവുകയായിരുന്നു. പുലർച്ചെ 2 മണിയോടുകൂടി ഈ കുട്ടിയെ കാണാതാവുകയും പിന്നീട് ഇവർ കുട്ടിക്കായി പരിശോധന നടത്തിയപ്പോഴാണ് കുട്ടിയുടെ ശബ്ദം സമീപത്ത് തന്നെ ഉണ്ടായിരുന്ന ഒരു ഗ്രൗണ്ടിന് സമീപത്ത് വെച്ച് ഇവർ കേട്ട് പരിശോധന നടത്തിയപ്പോൾ കുട്ടിയെ അവിടെ നിന്ന് കണ്ടെത്തുകയായിരുന്നു. ഏതായാലും ഇപ്പോൾ പോലീസ് വിശദമായി ഈ സംഭവത്തിൽ അന്വേഷണം നടത്തിക്കൊണ്ടിരിക്കുകയാണ്. അല്പസമയം മുമ്പ് Palakkad SP ഉൾപ്പെടെയുള്ളവർ ഈ പ്രദേശത്തെത്തി പരിശോധന നടത്തിയിട്ടുണ്ട്. ഇന്ന് വൈകിട്ടോടുകൂടി തന്നെ കന്ദസ്വാമിയുടെ അറസ്റ്റ് പോലീസ് രേഖപ്പെടുത്തും എന്നാണ് അറിയിച്ചിട്ടുള്ളത്. വീഡിയോ ജേർണലിസ്റ്റ് വിനൂസിക്കൊപ്പം reporter Iqbal Arakkal, in reporter Palakkad.